மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை இயேசுவின் திரு இறுதி ஆண்டொருடைய அரசாட்சியை நம்முடைய குடும்பத்தில் இல்லத்தில் இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் ஆண்டருடைய திருப்பாதத்திலே அர்ப்பணிப்போம் நற்கருணை நாதருடைய அன்பின் பிரசன்னத்தில் முழந்தால் படையிடுவோம் தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டரணும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூய அவையாரின் பெயராலே ஆவேன் நிறைய புகழுக்குரிய தூய்மை மேகு நற்கருணை hello ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் தாங்கினார் அருள்மிக பெற்ற அன்னையை வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேர் பெற்ற பண்ணீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசுவும் பேறு பெற்றவரே இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் இதோ ஆண்டவருடைய அடிமை உமது சொற்படியே எனக்காகட்டும் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் பேறு பெற்றபடுகிறேன் உம்முடைய சிறுவய்டின் கணி ஆகிய பெற்றவரே பேரு பெற்றவரே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இழப்பின் வேலையிலும் வேண்டை கொள்ளும் வாக்கு மனிதரானார் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவன் உம்முடைய திருவேற்றின் கண்ணியாக இயேசுவம் பேரு பெற்றவரே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்போ எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டி ஓம் கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக இறைவனின் தூய் எங்களுக்காக வேண்டி கொள்ளும் இறைவா ஓம் திருமகன் மனிதனானதை உம்முடைய வான தூதர் வழியாக அறிந்திருக்கின்றோம் அவருடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமதருளை பொழிய ஓமை மன்றாடுகின்றோம் ஆமை தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாகு போல இப்போதோ வேண்டும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக போல இப்போ மேற்பழதோ வேண்டோ இருப்பதாக ஓவே தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக உண்டாவதாகு போல இப்போ மேற்பழுதோ இருப்பதாக இருப்பதோ நமக்காக காலை அர்ப்பணம் ஓ என் இயேசுவே இன்று என் செபம் வேளை இன்ப துன்பம் அனைத்தையும் உலகில் ஓயாமல் நிறைவேற்றும் திருப்பலியோடு ஒன்றித்து மரியாயின் மாசெல்லா இதயத்தின் வழியாக உமது திருஹிருதயத்தின் கருத்துகளுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுகிறேன் சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்துக்களுக்காகவும் வேத போது கருத்துக்களுக்காகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் ஆமேன் காலை மன்றாட்டு எல்லாம் வல்ல இறைவா அனைத்திற்கும் முதலும் முடிவுமான ஆண்டவரே உம்மை ஆராதிக்கின்றேன் என்னை உண்டாக்கி கிறிஸ்தவராக்கி உம் ஒரே மகனின் இரத்தத்தால் என்னை மீட்டதோடு இந்த இரவு நேரத்தில் என்னை காப்பாற்றிய உமது கருணைக்காக என் முழுமனதோடு உமக்கு நன்றி கூறுகின்றேன் என்று பாவத்தில் விழாமல் என்னை காப்பாற்றி எல்லா தீமைகளிலிருந்தும் மீட்டருள வேண்டும் உம்மை மன்றாடுகின்றேன் அன்னை மரியா எம் அன்பு தாயே இறைவனின் புனிதர்களே எனக்கு இறைவனிடமிருந்து மீட்பையும் அருட்கொடைகளையும் பெற்று தாருங்கள் உங்கள் மன்றாட்டின் பலனால் உங்கள் அனைவரோடு நான் முடிவில்லா கடவுளின் புகழ்பாடி மகிழ்ந்திருக்கும் பேரு எனக்கு கிடைப்பதாக ஆமேன் நம்பிக்கை மன்றாட்டு என் இறைவால் உமது திரு அவை நம்பி போதிக்கிற எல்லாம் நீரே அன்பித்திருப்பதால் அவற்றை நான் உறுதியாக நம்புகிறேன் ஆமேன் எதிர்நோக்கு மன்றாட்டு என் இறைவா நீர் தந்துள்ள வாக்குறுதிகளை நான் ஏற்றுக்கொள்ளிறேன் எங்கள் ஆண்டவர் இயேசுவின் இரத்தத்தால் என் பாவங்களை பொறுத்து எனக்கு உமது அருளையும் விண்ணக வாழ்வையும் அளிப்பீர் என உறுதியாக இதில் நோக்கி இருக்கிறேன் ஆமென் அன்பு மன்றாட்டு என் இறைவா நீர் அளவில்லாத அன்புக்கு உரியவர் என்பதால் அனைத்திற்கும் மேலாக உமை நான் முழுமனதோடு அன்பு செய்கிறேன் மேலும் என்னை நான் அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்கிறேன் ஆமேன் காலை சுபங்கள் இறைவா இன்றைய நாளை துவங்கி வைக்கும் இந்த காலை பணிந்து சென்ற இரவில் நாங்கள் உறங்கிய பொழுது நீர் விழித்திருந்து எங்கள் உயிரை காப்பாற்றியதற்காக நன்றி கூறுகின்றோம் இன்று உமது அருளால் அரவணைப்பால் சோர்ந்து கிடக்கும் உடலும் உள்ளமும் மனமும் தாகமா இருப்போரையும் நோயிற்றோரையும் கனிவோடு கண்ணோக்கும் இந்த காலை பொழுதில் உமக்கு காணிக்கையாக கொடுக்க எங்களிடம் இருப்பதெல்லாம் எங்களது நம்பிக்கை மட்டுமே இந்த நேரத்திலே எங்களுடைய கடந்த கால பாவங்களை வாராமல் எங்களுடைய ஆழமான அசையாத விசுவாசத்தையும் நம்பிக்கையும் மட்டுமே கண்ணோக்கி எங்களை ஆசிர்வதி தரணும் நீர் என்று ஒளியாக நின்று எங்களை இருளிலிருந்து காப்பாற்றும் நீர் என்று அருணாக நின்று அனைத்து ஆபத்துகளிலிருந்தும் எங்களை காப்பாற்றும் எங்கள் வாழ்வு விடியட்டும் தொழில் செலிக்கட்டும் துன்பம் மறையட்டும் துயரம் துடைக்கப்படட்டும் ஆரோக்கியின் ஆசிரியர் எங்களுக்கு கிடைக்கட்டும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவியாக ஓமை முழந்தால் படியிடுவோம் ஈசுவன் திரு பாதத்தில் நம்முடைய குடும்பங்களை அர்ப்பணிப்போம் இன்றைய நாளில் இந்த வாரத்தில் இந்த மாதத்தில் நம்முடைய ஒவ்வொரு பணியையும் ஆண்டோருடைய திருப்பாதத்தில் நற்கருணை ஆசீர்வாதத்தினுடைய கிருபையில் நம்மையே அர்ப்பணிப்போம் இயேசுவன் திரு எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம் நன்றி கூறுகின்றோம் எங்களை ஆசீர்வதையும் எப்பொழுதும் இறை பிரசன்னத்தை உணர்ந்து வாழ வரும் தாரும் பலவீனங்களுக்கு பலத்தையும் செல்வம் உடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்திரலும் விதவைகளுக்கும் அனாதை பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாய் இருக்க செய்திரலும் சிறையில் தனிமையில் நோயில் துன்பத்தில் இருக்கின்றவர்களை உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தருவாயில் இருக்கிறவர்களை நாள்தோறும் சந்தித்தரலும் ஆன்மாக்களை விண்ணகத்தில் சேர்த்திடலாம் எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவோ, தஞ்சமாகவோ, சாகும் தருவாயில் உதவியாகவோம் இருந்தாலும் ஓமின் மாண்புயர் வருள் சாரத்தை தாழ்ந்த பணிந்தே ஆராதேப்போம் பேருகியனியவனைகள் வாருக போலங்க லோல மனிதனை ஆரிய கூரைகள் நான் ोडि <laughs> அவர்களுக்கு அப்பமளித்தீரே தன்னகத்தை மன்றாடுமாக இறைவா இதுவியப்புக்குரிய தெய்வீகருச்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடு நினைவு எங்களுக்கு விட்டுச் சென்றீரே உமது திருவிடல் திருடத்தமாக ஆகியவற்றின் அறிவுரை வணங்குகின்ற முடி அன்பு பிள்ளைகளாக எங்கள் ஒருவரையும் உமது மீட்பின் பயன்பாடுகளை இடைவிடாமல் வைத்துணர் செய்தல் வீராகு தந்தையாக இறைவனோடு தூயாவின் ஒன்றிருப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியாக உமை மன்றாடுகின்றோ ஆண்டவரை நோக்கி நம்முடைய இரண்டு கரங்களையும் உயர்த்தியவர்களாக ஆண்டவரை ஆராதிப்போம் நற்கரணை தேவனுடைய பிரசனத்தில் மலர்ந்தால் படியிட்டு சுபக்கிறது வளையதிலே நம்முடைய இரண்டு கரங்களையும் ஆண்டவரை நிறைய எண்ணெய் துடும் நிறை எண்ணெய் தூக்கிவிடும் நிறை எண்ணெய் காப்பாற்றும் நிறை எனக்கு வல்லமையாய் வலிமையாய் வாரும் ஆண்டவரை என்று நற்சுகத்துக்காய் நாம் கரங்களை உயர்த்தி ஆண்டவரை ஆராதிப்போம்

Ah, uh well. -oh. Uh -oh. uh -oh.